வணக்கம், என் பெயர் சிண்டு பன்னீர்செல்வம். நான் ஒரு மருந்தாளுநர். டியூபோஹேலர் எப்படி பயன்படுத்துவது என்பதை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். இது ஒரு உலர்தூள் சாதனமாகும் அல்லது டிபிஐ. உங்கள் இன்ஹேலர் நுட்பத்தை சரியாக பெறுவது மிகவும் முக்கியம், ஏனெனில் அறிகுறிகளை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்தி வசதியாக உணர சில முயற்சிகள் எடுக்கலாம். பயிற்சியின் மூலம் அது எளிதாகிவிடும்.
நீங்கள் முதலில் உங்கள் டர்புஹேலரை பெறும்போது அதை பயன்படுத்த தயாராக இருக்க வேண்டும். முதலில் அட்டையை திருப்பி கீழே உள்ள வண்ண தளத்துடன் டர்புஹேலரை நிமிர்ந்து பிடிக்கவும். வண்ணத்தளத்தை ஒரு திசையில் செல்லும் வரை திருப்பவும், பின்னர் மீண்டும் திருப்பவும். இந்த திருப்பங்களில் ஒன்றை கிளிக் செய்வதை கேட்க வேண்டும். நீங்கள் அதை முதலில் எந்த வழியில் திருப்புகிறீர்கள் என்பது முக்கியமல்ல. வரிசையாக மீண்டும் ஒரு முறை செய்யவும். உங்கள் டர்புஹேலர் இப்போது முதல் முறையாக பயன்படுத்த தயாராக உள்ளது. உங்கள் இன்ஹேலரை மீண்டும் பயன்படுத்தும் போது இந்த வழிமுறைகளை மீண்டும் செய்ய வேண்டியதில்லை. உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்த முதலில் மேல் அட்டையை திருப்பவும். ஊதுகுழலில் எதுவும் இல்லை என்பதை சரிபார்க்கவும். இன்ஹேலர் காலியாக இல்லை என்பதை உறுதிப்படுத்த டோஸ் கவுண்டரை சரிபார்க்கவும். இன்ஹேலரில் இருபது டோஸ்கள் மட்டுமே எஞ்சியிருக்கும் போது சலரத்தின் மேற்புறத்தில் ஒரு சிவப்பு துண்டு தோன்றும். சலரத்தின் அட்டப்பகுதிக்கு வரும்போது உங்கள் இன்ஹேலர் காலியாக உள்ளது என்பது அர்த்தம். இன்ஹேலரை நிமிர்ந்து பிடிக்கவும். நீங்கள் ஒரு கிளிக் கேட்கும் வரை வண்ணத் தளத்தை வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் திருப்பவும். உங்கள் டோஸ் இப்போது தயாராக உள்ளது. உட்காரவும் அல்லது நேராக நிற்கவும் மற்றும் உங்கள் கன்னத்தை சிறிது சாய்க்கவும். இது மருந்து உங்கள் நுரையீரல் அடைய உதவுகிறது. அடுத்த படிகள் அனைத்தும் ஒரு செயலில் சுமூகமாக நடக்கும். உங்கள் நுரையீரல் காலியாகி சுவாசிக்க தயாராக இருக்கும் வரை மெதுவாகவும் மெதுவாகவும் உள்ளிழுக்கும் மூச்சை வெளியே விடுங்கள். இன்ஹேலரை கிட்டத்தட்டமாக பிடித்து கொள்ளுங்கள், ஆனால் தூள் வெளியேற்றக்கூடும் என்பதால் அதை தலைகீழ சாய்க்க வேண்டாம். ஒரு இறுக்கமான முத்திரையை உருவாக்க உங்கள் உதடுகளை ஊதுகுழலில் சுற்றி வைக்கவும். பின்னர் உங்கள் நுரையீரல் நிரம்பும் வரை விரைவாகவும் ஆழமாகவும் சுவாசிக்கவும்.
உங்கள் வாயிலிருந்து இன்ஹேலரை எடுத்து பத்து வினாடிகள் வரை அல்லது உங்களால் முடிந்தவரை உங்கள் மூச்சை பிடித்து கொள்ளுங்கள். பின்னர் இன்ஹேலரிலிருந்து மெதுவாக மூச்சை வெளியே விடவும். உங்களுக்கு இரண்டாவது பஃப் பரிந்துரைக்கப்பட்டிருந்தால் இந்த படிகளை மீண்டும் செய்யவும். நீங்கள் முடித்ததும் அட்டையை மீண்டும் திருப்பவும். நீங்கள் ஸ்டீராய்டுகளை கொண்ட இன்ஹேலரை பயன்படுத்தியிருந்தால் பக்க விளைவுகளின் வாய்ப்பை குறைக்க உங்கள் வாயை தண்ணீரில் துப்பவும்.
உங்கள் இன்ஹேலர் அல்லாத பிற மருத்துவ சாதனங்கள் பயன்படுத்துவதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகளுக்கு எங்களின் மற்ற காணொளியை பார்க்கவும்.